கூடாது. அந்த மாதிரி கேரக்டர் தான் நானு. பட் நான் உண்மையா இருக்கேன், எங்களுக்கு யாரும் உண்மையா இல்ல. அது என்னமோ தெரியல. நான் அப்படியே வச்சுட்டு வந்துடுறேன்.
அக்கா, நீங்க ஆண் மேல பார்த்திருக்கீங்களா? ஆண் சிங்கம் பார்த்திருக்கீங்களா? ஆண்கள் எல்லாம் இயற்கையிலே அழகு இல்லையா? பெண்கள் எல்லாம்
யாரு?
Why so no relationship? Yes, Rahul, we don't have any relatives, but we have lot of friends. எங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க.
இப்படி வைங்க அண்ணா. இங்க கொடுங்க.
நண்பர்கள் தான் நம்மளுடைய என்னைக்குமே வந்து அழியாத ஒரு நட்புகள் தான் வந்து நம்மளுக்கு என்னைக்குமே ஒரு சிறந்த உறவுகள், அவ்வளவுதான்.
சரி, பெண்கள் வந்து மேக்கப் போட்டாதான் அழகுன்ற. இப்ப நான் எந்த மேக்கப்பும் போடலையே.
அப்படியா?
நான் என்ன போட்டிருக்கேன்? சுத்துன்னு என்ன, நான் எந்த மேக்கப்புமே போடலங்க.
ஆ, நம்பிட்டேன்.
எங்களுக்கு வந்து அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சின்னு எல்லாம் இருக்காங்க. பட்
கவலைப்படாதீங்க, நான் உங்களை அண்ணா அக்காவா தத்தெடுத்துக்கிறேன். Thank you Praveen, thank you Praveen.
எடுத்துக்கோங்க.
மார்னிங் காலையில கோச் திட்ட போறாரு, எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்?
வெள்ளனா போகணும்ல.
இது என் ஃப்ரெண்ட்ஸ் ஷாப் ஹோட்டலா? ஓகே, ஸோ ஹோட்டல் ரன் பண்றீங்க, வெரி குட்,
சூப்பர்.
சூப்பர், கலக்குறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னைக்குமே நம்மளுக்கு.
எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வச்சிருக்காங்க. இல்ல உங்களே காட்டுங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப நம்புவோம். வேற யாரையும் நாங்க நம்ப மாட்டோம். இன்க்ளூடிங் my family. யாரையுமே நாங்க நம்புறது இல்ல. லவ் மேரேஜா?
லவ் மேரேஜா? நீங்களே சொல்லுங்களேன், ஆன்சர் பண்ணுங்க.
ஆன்சர் பண்ணுங்க.
இந்த கேள்வி இதோட நாலாவது தடவை லைவுக்கு வந்திருக்கு.
ஆமா, நாலாவது தடவையா சொச்சம்?
இல்லை, கவுண்ட் படி நாலாவது தடவை, நாலாவது லைவ்.
நிறைய பேர் இந்த கொஸ்டினை வந்து லைவ்ல கேட்டுட்டீங்க. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நீங்களே ஆன்சர் பண்ணுங்க. சார் நீங்க சொல்லுங்க, எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு.
உங்களை பார்த்தா வாயில நல்லா அது எப்படி?
மச்சான் உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும் பாத்தீங்களா? அவரை தான் கேக்குறீங்க, என்ன கேட்கவே இல்ல. டூ பேச மாட்டேன்.
நேர்ல மீட் பண்ணுவோம், அதுதான் பெரிய கிஃப்ட். நான் நேர்ல கண்டிப்பா மீட் பண்ணலாம் வாங்க. கிஃப்ட் வந்து நேர்ல பார்த்து நம்ம நல்லா பேசிட்டு நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து கடைசி வரையும் அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப் கடைசி வரையும் போகணும். அதுதான் எங்களோட ஆசை. மற்றபடி வேற எதுவும் தேவையில்லை. உண்மையான அன்பு, நான் எப்பயுமே அதான் சொல்வேன், உண்மையான அன்பு, உண்மையான அன்பு, ட்ரூ லவ் இருந்தா போதும், அவ்வளவுதான். நீங்க சொன்ன ஆன்சருக்கு இதுதான் கொஸ்டின். நான் என்ன ஆன்சர் புரியலையே எனக்கு.
எது?
ஒரு நாள் கண்டிப்பா மீட் பண்ணுவோம் சார், கண்டிப்பா மீட் பண்ணுவோம். சிஸ்டர் நான் 10th class fail, English type கொஞ்சம் வராது.
படிப்பெல்லாம் வந்து என்னைக்குமே வந்து லாஸ்ட் தான்.
லாஸ்ட் தான், ரெண்டாவது மூணாவது நாலாவது தான்.
நம்மளுக்கு வந்து பிரெயின் கரெக்டா வேலை பார்த்துச்சுன்னா அதுவே போதும். நம்ம மூளையை விட வேற படிப்பு எதுவுமே கிடையாது. அவ்வளவுதான்.
அதனால அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க.
நான் படிச்சது வந்து பிஎஸ்சி பிசிக்ஸ். படிச்சதுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நல்ல டேலண்ட் தான், பட்டு டேலண்ட்டுக்கு இருக்க வேண்டிய இடம் வேற.
என்ன ரோலக்ஸ் தலைகீழா குதிக்கிறீங்க?
எங்க?
Meow.
Hi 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 bro, hi.
Dhanavel.